கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே, இந்த நேரத்தில், இந்த தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட தொடர்ந்து வேதத்தில் காணக்கூடியதான ஒரு சில பெண்மணிகளை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு ஒரு பெண்மணியை குறித்து பார்க்க போகிறோம். அவளுடைய பெயர் ராகாப். ராகாப்பை குறித்து அறிந்திருப்பீங்க. யோசுவாவினுடைய புத்தகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் தான் அவளுடைய பெயர் வருகிறது. யோசுவா அந்த நேரத்தில் எரிகோவை சுற்றி வேவு பார்ப்பதற்காக ரெண்டு பேரை அனுப்புகிறார். சித்தீமிலிருந்து அனுப்புகிறார் என்று பார்க்கிறோம். அவர்கள் எரிகோவை வேவு பார்த்து அந்த நாள் நேரத்தில் அவர்கள் போய் ராகாப் என்னும் பேர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து தங்கினார்கள் என்று பார்க்கிறோம். இவள் ஒரு வேசியாக இருந்தாள். அந்த வேளையில் அவள் வந்த ரெண்டு பேரையும் வீட்டில் தங்க வைத்தாள். அந்த நேரத்தில் இந்த சங்கதியானது காரியங்கள் ராஜாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ராஜா ராகாபினிடத்தில் ஆள் அனுப்பி இந்த நேரத்தில் வேவு பார்க்க வந்த அந்த ரெண்டு பேர் எங்கே என்று கேட்கிறார். அந்த நேரத்தில் அவர் இவர்களை ஒளித்து வைத்து காப்பாற்றி அதன் பின்பு அவரிடத்தில் மேலே வீட்டில் பரண் மீது அவர்களை ஒளித்து வைத்தாள் என்று பார்க்கிறோம். அதன் பின்பு அந்த வந்தவர்களெல்லாம் சென்ற பின்பு அவர்களை அவரிடத்திலே ஒரு வாக்கு கேட்கிறார். இந்த நே இந்த நகரத்தை நீங்கள் பிடிப்பீர்களாண்டில், எரிகோ பட்டணத்தை பிடிக்கின்ற வேளையில் நீங்கள் எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்க வேண்டும். அந்த வேளையில் எங்களுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம் தப்பு வைக்கப்பட வேண்டும். மற்ற முழு எரிகோவும் தீக்கிரையாக்கப்படும் பொழுது என்னுடைய குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று வாக்கு கொடுக்கிறார். அதன்படியாக எரிகோவை யோசுவா வித்தியாசமான முறையில் அந்த இடத்துல அதை இடிந்து விழ செய்தார். அந்த பட்டணத்தை கைப்பற்றினார் என்பதை ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அதன் பின்பு அந்த இடத்துல போய் அவர்கள் எல்லா இடத்தையும் தீக்கிரையாக்கினார்கள். அந்த நேரத்தில் ராகாப் அவளுடைய வீட்டில் உள்ளவர்களை எல்லாரையும் அந்த நேரத்தில் அவள் காப்பாற்றினாள் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்தில் குடும்பம் முழுவதுமே ராகாப் என்கிற பெண்மணியினாலே காப்பாற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்த காரியத்தை செய்ததற்காக ராகாபுக்கு ஒரு பெரிய ஒரு வெகுமதி காரியம் கடவுளிடத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. என்னவென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராகாபினுடைய அந்த வம்ச வழியிலே அவர் தோன்றக்கூடியதான ஒரு காரியமும் ஏற்படுகிறது. ஆகவே இந்த வேளையில் இந்த விஷயம், இந்த ராகாப் என்கிறவள் ஒரு பாவியான பெண்ணாக வேசியாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களை தப்பு வைத்து ராஜாவினுடைய கைக்கு தப்பு வைத்ததுனாலே அவளை கர்த்தர் ஆசீர்வதித்தார், அவள் குடும்பத்தை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே அவள் வீட்டிலே தொங்கின அந்த சிகப்பு கயிறு தான் இன்றைக்கும் அது ஒரு பெரிய காரியமாக பேசப்படுகிறது. அவள் காப்பாற்றப்பட்டால் அதன் மூலமாக அந்த முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது, காப்பாற்றப்பட்டது என்று பார்க்கிறோம். நமக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். காத்து அது கர்த்தர் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம பாதுகாக்கின்ற வேளையில் நமக்கும் ஒரு பாதுகாப்பு, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ராகாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ராகாப் ஆண்டவரே தன்னுடைய தன்னுடைய காரியத்தினால அந்த அவர்களை காப்பாற்றினதுனாலே அவருடைய முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. ஆண்டவரே, அவர்கள் அதை ரட்சிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே அதை போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே தேவ பிள்ளைகளை ஆண்டவரே நாங்கள் பாதுகாக்க வழிநடத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. அவள் பெரிய இயேசுவினுடைய வம்ச வரலாறில் அவருடைய பெயர் இடம்பெற்றதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.